இப்போ வந்துட்டு போலி மருந்துகள் வந்துட்டு ரொம்பவே அதிகமாக போயிட்டு இருக்கு. அந்த போலி மருந்துகளால குழந்தைகளா இருக்கட்டும், பெரியவங்க எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட இந்த பவுடரில் ஏதோ போலி மருந்து வந்திருக்கு, இந்த டானிக் மூலியமா வந்துட்டு போலி மருந்துனால எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. இது எப்போ சார் ஒரு முடிவுக்கு வரும்?
இந்த போலி மருந்துகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். நிறைய பிரச்சனை வரும். ஸ்கேம் நடக்குது. ஒரு ஸ்கேம் இதில் நடக்கிறத இந்த ஸ்கேமை பிடிச்சிருவாங்க. நெக்ஸ்ட் இயர் 3ஆம் மாதத்துக்குள்ளே இது ஒரு மிகப்பெரிய முற்றுப்புள்ளி வச்சு வழி பண்ணுவாங்க. அது எல்லாமே நம்ம தமிழ்நாட்டிலே சுகாதார அதை மேன்மைப்படுத்தி சில வழிகளை பண்ண போகுது, பண்ணி அது முக்கியமான வழி பண்ணும். அதே மாதிரி நம்ம கவர்மெண்ட்டில் கொடுக்குற மருந்துக்கும் கரெக்டான அது இல்லாமல் பப்ளிக் வந்து எப்பவுமே நம்ம மக்கள் நம்ம வாழணும்னா நம்ம போகிறப்போ ஒரு மருந்து கொடுத்ததே வாங்கின்னு வந்துடாது. டேட்டு டைமிங்கு அதுக்கு என்ன இருக்குது, ஒரு 2 நிமிஷம் பின்னாடி திருப்பி பார்த்து அதில் என்ன இருக்குது, என்ன வழிமுறை இருக்குது, அதோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதை பிடிச்சிடலாம். இந்த பொய்யான போலி மருந்துகள், பொய்யான வழிகள் வர்றது எல்லாமே ஒரு ஸ்கேம். அது எல்லாமே நாள் கடந்து போகக்கூடிய மருந்துகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருவாங்க. அடிக்கடி மருத்துவத்தில் எப்படியுமே எல்லாமே மாற்றினே இருக்கணும், அந்த செயல்கள் பண்ணுவாங்க. மருந்துகள் மாற்றினே இருக்கணும். எல்லா மருந்து கடையிலும் மருந்துகள் மாற்றினே இருக்க வேண்டிய செயல்கள் ஏற்படும். அந்த சூழ்நிலை அடுத்த வருஷம் எப்படி அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளிகள் ஏற்பட்டு வழிகள் வரும். இதனால் சிறு சிறு குழந்தைகள் கெடுறது, கேன்சர் உருவாகுது, சில பவுடர்னாலேயோ சில விஷயங்களாலேயோ சில குடிக்கிற குழந்தைங்களுக்கு மருந்துனாலேயோ பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு மருந்து வழிகளை ஆராய்ச்சி பண்ணி முதன்மை பண்ணி செயல்படுத்தணும். அது பண்ணக்கூடிய நிலைமை வந்துடும். அது இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ப்ராப்ளங்களெல்லாம் பிடிச்சிருவாங்க, அதுக்கான வழிகள் வந்துடும். எந்த கவலையும் வேணால். இருந்தாலும் மருந்து வாங்குறப்போ டேட்டு டைம் அதை பார்த்து வாங்க. இது வந்து கரெக்டாக எக்ஸ்பைரி ஆகிருக்கா இல்லையா அதை பார்த்து நம்ம உணவு தான் நல்லது. அதுதான் மக்களோட போலி மருந்துகள் கண்டிப்பாக பிடிபற்றும் அப்படின்றத சொல்கிறாங்க.